உலக புகழ்பெற்ற chidambaram sri natarajar கோயிலில் ஆனி மாதத்தில் நடைபெறும் ஆனி திருமஞ்சன விழா ஐந்தாம் நாள் தேர் திருவிழா பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. இந்த திருமஞ்சன திருவிழா மிகவும் உலக பிரசித்தி பெற்றது. மேலும் ஆனி மாதத்தில் வரும் நாளில் இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. பிரம்மாண்டமான தேரோட்டம் ஸ்ரீ நடராஜர் மற்றும் ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்மன் தேரோட்டம் தனித்தனி தேர்களில் வந்து கொண்டிருக்கிறது. ஐந்து தேர்களில் ஸ்ரீ நடராஜர், ஸ்ரீ சிவகாம சுந்தரி, ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர் மற்றும் சண்டீஸ்வரர் எழுந்தருளி வீதி உலா வந்து கொண்டிருக்கிறது. மேலும் இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனி திருமஞ்சனம் என்பது ஸ்ரீ நடராஜர் பெருமானுக்கு செய்யப்படும் சிறப்பு அபிஷேகத்தை குறிக்கிறது.
இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆனி உத்திர நட்சத்திரம் வருகிறது என்று சொல்லப்படுகிறது. சிதம்பரத்தில் ஆனி திருமஞ்சனம் அன்று அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை ஆயிரங்கால் மண்டபத்தில் ஸ்ரீ நடராஜருக்கு மகாபிஷேகம் நடைபெறும்.